வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு மதுரை ஹைகோர்ட்டு 2021இல் ஒரு சிஎம்ஏவில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான உத்தரவை தான் பார்க்க போகிறோம். உயர்நீதிமன்றங்களை பொறுத்த வரைக்கும் வித விதமாக தீர்ப்புகளை சொல்லுவாங்க. இப்போ கீழமை நீதிமன்றத்தில் ஒரு Injunction பெட்டிஷனில் ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. அந்த உத்தரவை எதிர்த்து நாம் நேரடியாக உயர்நீதிமன்றத்துக்கு போனால் சில வழக்குகளில் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் நேரடியாக உயர்நீதிமன்றத்துக்கு வரக்கூடாது, நீங்கள் அப்பீல் தான் போகணுங்கிறாங்க. சில வழக்குகளை எடுத்து பார்த்தா டைரெக்டாக சிஎம்ஏவை போடுறாங்க, அதை விசாரித்து தீர்ப்புகளும் வழங்குறாங்க. வித விதமாக வகை வகையாக தீர்ப்புகள்லாம் வழங்குறாங்க. நாம் அந்த தீர்ப்புகளை நம்பி ஒரு மனுவை போட்டு ஒரு வழக்கை நடத்தவும் முடியலை, மிகப்பெரிய ரிஸ்கியாக இருக்குது. இப்போது என்னுடைய வழக்கு, ஒரு வழக்கில் வாதியான ஒரு பெண் வந்து பாகப்பிரிவினை கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் நான் வந்து ஒன் ஆஃப் the டிஃபெண்டன்ட்டு. நான் யாருன்னா சப்சிக்வெண்ட் பர்ச்சேசர். அதாவது இந்த வாதியும் குடும்பத்தார்களும் சேர்ந்து கொலுடாக இருந்து வழக்கை போடுறாங்க. சொத்தை நாம் கிரையம் வாங்கி 10 வருஷம் 5 வருஷம் ஆகுது. இப்போது அந்த வழக்கில் என்னுடைய கட்சி என்னென்னா, இந்த வாதிக்கு சொத்துல ஷேரே கிடையாது. ஏன் அப்படின்னா இது தாத்தா சொத்து, தாத்தா சொத்துல பேரன் பேத்திகளுக்கு பங்கு கிடையாது அப்படிங்கிறது தான் என்னுடைய மெயினான கட்சி. அதில் நான் வந்து ஸ்டேட்மெண்ட்டு போட்டுட்டேன். இப்போ வந்து அவங்க Order 39 ரூல் 1க்கு கீழே ஒரு இடைக்கால மனுவை தாக்கல் செஞ்சு வழக்கு சொத்தை நான் விற்பனையோ வில்லங்கமோ செய்யக்கூடாதுன்னு சொல்லி எனக்கு intriminjunction கொடுங்க அப்படின்னு கேட்டு ஒரு மனுவை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மனுவுக்கு நான் ஒரு கவுண்டர் போடணும். ஏற்கனவே பாகப்பிரிவினை வழக்குகளை பொறுத்த வரைக்கும் அல்லது ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் வழக்குகளை பொறுத்த வரைக்கும் not in to property, சொத்துக்களை பொறுத்து விற்பனையோ வில்லங்கமோ செய்யக்கூடாதுன்னு சொல்லி Injunction கேட்கலாமான்னா Injunction கேட்கலாம். அப்படி Injunction கேட்கும்போது முக்கியமாக இன்னொரு பிரச்சனை என்ன வரும்னா, டிபி ஆக்ட் பிரிவு 52, அது வந்து லிஸ்பெண்டன்ஸ் கோட்பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வழக்கு நிலுவையில் இருக்கும்போது செய்கிற கிரயம் வந்து அந்த தீர்ப்புக்கு கட்டுப்படணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஒரு வழக்கை தாக்கல் செஞ்ச பிறகு செய்யும் கிரயம் அந்த தீர்ப்புக்கு கட்டுப்படணும்னு சொல்லி தனியாக டிபி ஆக்டில் பிரிவு 52ல் ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. அப்படி ஸ்பெசிஃபிக்காக ஒரு ப்ரொவிஷன் இருக்கும் சமயத்தில் Order 39 ரூல் 1ல் போட்டு intriminjunction கேட்க முடியுமா? இந்த Injunction பெட்டிஷனுக்கு இந்த டிபி ஆக்ட் 52 வந்து ஒரு தடையை விதிக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது தடையை ஏற்படுத்தாது, நீங்கள் Intriminjunction கேட்டும் மனு தாக்கல் செய்யலாம்னு சொல்லி நிறைய ஜட்ஜ்மெண்ட்ஸ் வந்திருக்கு. இப்போ ரீசெண்டாக கூட நான் ஒரு ஆந்திர பிரதேச உயர்நீதிமன்ற தீர்ப்பு ஒன்று பார்த்தேன். அதில் Order 39 ரூல் 1க்கு கீழே நீங்கள் not alienated to ப்ராப்பர்ட்டின்னு சொல்லி நீங்கள் Injunction கேட்கலாம். அதுக்கு டிபி ஆக்ட் பிரிவு 52 வந்து எவ்வகையிலும் ஒரு தடையை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லி தீர்ப்புகள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நான் நடத்திட்டு இருக்கிற வழக்கை பொறுத்த வரைக்கும் வாதி பாகப்பிரிவினை கேட்டு வழக்கு போட்டிருக்காங்க. நான் சப்சிக்வெண்ட் பர்ச்சேசர். என்னுடைய மெயினான கட்சியே என்னென்னா, வாதிக்கு வந்து சொத்துலேயே பங்கு கிடையாது. ஏன்னா இது தாத்தாவின் சுயசம்பாத்திய சொத்து. தாத்தாவின் சுயசம்பாத்திய சொத்துல வாதியான பேத்திக்கு எந்த பாகமும் கிடையாது அப்படிங்கிறது தான் என்னுடைய மெயினான கட்சி. அதனால் ஹிந்து சக்சஷன் ஆக்ட் செக்ஷன் 18 பிரகாரம் இறந்து போன ஒரு ஆணுக்கு பேரனோ பேத்தியோ வாரிசாக வரமாட்டாங்க அப்படிங்கிற முக்கிய ப்ளீயை நான் எடுத்திருக்கிறேன். இப்போ வந்து அவங்க Injunction பெட்டிஷன் போட்டிருக்காங்க. இந்த Injunction பெட்டிஷனுக்கு அப்படியே பொறுத்துக்கிற மாதிரி ஏதாவது ஜட்ஜ்மெண்ட் கிடைக்குமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது தான் நமக்கு இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தீர்ப்பு வந்து கிடச்சிச்சு. இந்த தீர்ப்பை வந்து நீதியரசர் ஆனந்தி அவர்கள் தான் வழங்கியிருக்கிறாங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து காஞ்சனா பாலசுப்ரமணியன். பிரதிவாதிகள் 9 பேர் இருக்கிறாங்க, காந்திமதி அண்ட் 8 அதர்ஸ். இப்போ இந்த வாதியான காஞ்சனா பாலசுப்ரமணியன் கீழ்மை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. அந்த வழக்கில் என்னென்ன பரிகாரங்கள்லாம் கேட்குறாங்கன்னா, வழக்கு சொத்துக்களை 5 பாகங்களாக பிரித்து அதில் ஒரு பங்கை எனக்கு ஒதுக்கணும். அதே நேரத்தில் அந்த வழக்கு சொத்தை விற்பனையோ வில்லங்கமோ செய்யக்கூடாதென பிரதிவாதிகளுக்கு எதிராக உத்தரவிடணும். 28/12/2016 தேதியிட்ட உயில் ஆவணத்தை செல்லாது என்று அறிவிக்கணும். அதே போல் 3/12/2016 தேதியிட்ட உயில் ஆவணத்தையும் வந்து செல்லாது என்று அறிவிக்கணும் கோரி வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. அப்போ வாதி வந்து பார்ட்டிஷன் கேட்குறாங்க, not alien to ப்ராப்பர்ட்டின்னு சொல்லி பெர்மனன்ட் Injunction கேட்குறாங்க. அதுபோக 2 உயில் ஆவணங்களை பொறுத்து நல்லன் வாய்டும் கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. இதற்கிடையில் இந்த வாதி வந்து CPC Order 39 rule 1 and 2க்கு கீழே வழக்கு சொத்தை விற்பனையோ வில்லங்கமோ செய்யக்கூடாதுன்னு பிரதிவாதிகளுக்கு எதிராக உத்தரவிடணும் அப்படின்னு கேட்டு ஒரு Intriminjunction கேட்டு ஒரு இடைக்கால மனுவை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த மனுவை பரிசீலித்த கீழ்மை நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வழக்கு சொத்துக்களில் யார் யாருக்கு எவ்வளவு பங்கு இருக்குது அப்படின்னு முடிவு செஞ்ச பின்னர் தான் இந்த வழக்கு சொத்தை விற்பனை செய்வதற்கு உரிமை இருக்கா அல்லது விற்பனை செய்யறதுக்கு உரிமை இல்லையா, விற்பனை செய்ய முடியுமா அல்லது முடியாதா அப்படிங்கிறத பற்றி டிசைட் பண்ண முடியும். ஏன்னா இந்த ரிலீஃப் வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ரிலீஃபு, அதனால் இதை வந்து அலோவ் பண்ண முடியாதுன்னு சொல்லி இந்த Order 39 ரூல் 1 and 2க்கு கீழே தாக்கல் செஞ்சிருக்கிற இடைக்கால மனுவை வந்து நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிடுறாங்க.
அதனை எதிர்த்து வாதி உயர்நீதிமன்றத்தில் சிஎம்ஏ போடுறாங்க. அப்போ ஹைகோர்ட் என்ன சொல்லிடுறாங்கன்னா, அந்த வழக்குக்குள்ளேயே நாங்கள் போகலை, இந்த வழக்கு மெரிட்ஸ்குள்ளேயும் நாங்கள் போகலை. வாதி வந்து 2017 வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க. Injunction கேட்டு ஒரு மனுவை தாக்கல் பண்ணுறாங்க. கோர்ட்டு என்ன சொல்கிறாங்க, not alien to ப்ராப்பர்ட்டிங்கிற அந்த ரிலீஃப் வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ரிலீஃபு, ப்ரைமரி ரிலீஃப் வந்து டிசைட் பண்ண பிறகு தான் அந்த கான்ஸ்டிடியூஷனல் ரிலீஃபை பற்றி பேச முடியும். முதல்ல வாதிக்கு பாகம் உண்டா, உண்டுன்னா எவ்வளோ பாகம் உங்களுக்கு உண்டுன்னு டிசைட் பண்ண பிறகு தான் அந்த பாகத்தை பொறுத்து சொத்தை விற்பனை வில்லங்கமோ செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி உத்தரவிட முடியுமே தவிர, ஆரம்ப கட்ட ஸ்டேஜிலே வந்து பாகப்பிரிவினை வழக்குகளில் not alien to ப்ராப்பர்ட்டின்னு சொல்லி Injunction கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த உத்தரவில் நாங்கள் தலையிட விரும்பவில்லை அப்படின்னு சொல்லி இந்த சூட்டை வந்து சீக்கிரமாக முடிங்குங்கிற மாதிரி ஒரு உத்தரவை போட்டு சிஎம்ஏவை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. சிம்பிளான ஜட்ஜ்மெண்ட்டு தான். இப்போ அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் இருந்து நமக்கு என்ன தெரியுது, நம்ம சிம்பிளாக ஜட்ஜஸ்க்கு வந்து புரிய வச்சிடலாம். இப்போ நீங்கள் பாகப்பிரிவினை வழக்கில் வாதி வந்து சொத்துக்களை விற்பனையோ வில்லங்கமோ செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டு ஒரு மனுவை தாக்கல் செய்தால், அந்த வழக்கில் பிரதிவாதியாக உள்ளவர்கள் எப்படி வந்து பதில் மனு போடணும் அல்லது எப்படி வாதாடணும்னா, வாதி பாகப்பிரிவினை கேட்டு வழக்கு போட்டிருக்காங்க. முதல்ல வழக்கு சொத்தில் அவங்களுக்கு ஷேர் இருக்கா இல்லையா, ஷேர் இருக்குன்னா எவ்வளோ ஷேர் இருக்குது அப்படிங்கிறத முடிவு செஞ்ச பிறகு தான் ஏலினேஷனை பற்றியே வந்து பேச முடியும். ஏன்னா ஏலினேஷன் கேட்பது வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ரிலீஃபு, ப்ரைமரி ரிலீஃப் வந்து பார்ட்டிஷியனை டிசைட் பண்ணால் தான் கான்ஸ்டிடியூஷனல் ரிலீஃபை வந்து பற்றி பேச முடியும், வரும். அதனால் வழக்கு ஆரம்ப கட்ட ஸ்டேஜிலே வந்து சொத்தை விற்பனை வில்லங்கமும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி வாதி வந்து ஒரு Injunction கேட்க முடியாது அப்படின்னு நம்ம சிம்பிளாக வாதாடலாம். அந்த தீர்ப்பினுடைய விவரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். அதுபோக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக ஜட்ஜ்மெண்ட்ஸ்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. சில ஜட்ஜ்மெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தா எப்படி தான் கொடுக்காங்கன்னே தெரியல. இடையில சுப்ரீம் கோர்ட் வந்து டீச்சர்ஸு, அதாவது எல்லோருமே வந்து கண்டிப்பாக எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகணும்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. இதெல்லாம் சாத்தியமான்னு தெரில. இப்போ உதாரணத்துக்கு வச்சுக்காங்க, ஜட்ஜஸ் எல்லோரும் இருக்காங்க. ஜட்ஜஸ் எல்லாத்தையும் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகணும்னு சொன்னால் யாராவது பாஸ் ஆவாங்களா? அது சாத்தியமா? அது நடக்குமா?
ஜட்ஜஸும் கவர்மெண்ட் ஆஃபீஸர், டீச்சர்ஸும் கவர்மெண்ட் ஆஃபீஸர், டாக்டர்ஸும் கவர்மெண்ட் ஆஃபீஸர். இப்போ டாக்டர்ஸ் எல்லோரும் நீங்கள் ஒரு எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை போட்டால் டாக்டர்ஸ்லாம் பாஸ் ஆவாங்களா? ஜட்ஜஸ்லாம் பாஸ் ஆவாங்களா? ஆனால் டீச்சர்ஸ்லாம் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகணும்னு சொல்லி ஒரு உத்தரவை போட்டிருக்காங்க. அடுத்ததாக இன்னொரு விஷயம், ஒரு தீர்ப்பு பார்த்தேன். மைனர் ப்ராப்பர்ட்டியை தந்தை ஏலினேஷன் பண்ணிடுறாரு, கோர்ட்டு பெர்மிஷன் வாங்கலை வச்சுக்கிடுவோமே. ஒரு 25 வருஷம் ஆகி போச்சு. அவன் வாங்கினவன் அதில் வீடு கட்டி, அவங்க வீடு கட்டி அதை கட்டி இதை கட்டி வச்சுட்டு வர்றான். ஏற்கனவே லிமிட்டேஷன் ஆக்டில் என்ன சொல்லிடுறாங்க, மைனர் ப்ராப்பர்ட்டியை தந்தை ஏலினேஷன் பண்ணிட்டா அந்த ஏலினேஷனை பொறுத்து மைனர் மேஜர் ஆனதுலேருந்து 3 வருஷத்துக்குள்ளே வழக்கு தாக்கல் செஞ்சு விட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆர்டிக்கிள் 60 லிமிட்டேஷன் ஆக்டில் 60. இப்போ சுப்ரீம் கோர்ட்டு ஒரு தீர்ப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த மைனர் வந்து மேஜரான பிறகு வழக்கு போட வேண்டிய அவசியமே இல்லை, அவர் ஒரு டபுள் டாக்குமெண்ட் போட்டுக்கிட்டால் போதும். அப்படி டபுள் டாக்குமெண்ட்டாக போட்டாலே ஏர்லியர் டாக்குமெண்ட்டை அவர் வந்து ரத்து செய்து விட்டார் அப்படின்னு கருதலாம்னு சொல்லி ஒரு வித்தியாசமாக ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கிறாங்க. அப்போ 25 வருஷத்துக்கு முன்பாக அந்த மைனர் ப்ராப்பர்ட்டியை வாங்கி அதில் லோனை போட்டு வீடு கட்டி குடியிருக்கிறவனுடைய நிலைமை என்ன? அப்போ ஆர்டிக்கிள் 60க்கு இங்கே என்ன வேலை? அப்போ லிமிட்டேஷன் ஆக்டில் அந்த ஒரு சட்டப்பிரிவை ஏன் வச்சுருக்கீங்க? மைனர் வந்து கோர்ட்டுக்கே போக வேண்டாம், ஒரு டபுள் டாக்குமெண்ட் ஒன்று போட்டுட்டா போதும், அதை ரத்து செஞ்சாச்சுன்னு அர்த்தம் அப்படின்னா இதில் என்ன அர்த்தம் மீனிங் இருக்குதுன்னு எனக்கு தெரியலை. ஜட்ஜஸை தான் விமர்சிக்கக்கூடாது, தீர்ப்புகளை நாம் விமர்சிக்கலாம். இப்படி நிறைய முரண்பட்ட தீர்ப்புகள்லாம் புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்குது. சில வழக்குகள்லாம் நம்பர் பண்ணுவதற்கே படாத பாடுபட வேண்டியிருக்கு. இப்போ எனக்கெல்லாம் கண்டினியூஸாக சில பெட்டிஷன்லாம் தொடர்ந்து டிஸ்மிஸ் ஆகிருக்கு. ஒரு வழக்கில் என்ன செஞ்சேன் அப்படின்னா, பிளைண்டிவ் சைடு எவிடன்ஸ் முடிஞ்சு டிஃபெண்டன்ட் சைடு எவிடன்ஸுக்காக வழக்கு ஒத்தி வச்சிருக்க நிலையில் நான் ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டு போட்டேன். அப்படி ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டு போடும்பொழுது 2 தீர்ப்பை சுட்டி காட்டி அதை நம்பர் பண்ணேன். எப்படின்னா, தீர்ப்பு அளிப்பதற்கு முன்பாக ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டு எந்த நேரத்திலும் போடலாம் அப்படின்னு சொல்லி அந்த 2 ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்து நம்பர் பண்ணிட்டேன். அதுபோக அந்த ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டு விசாரணைக்கு வர்றப்போ, என்கொயரி பேசுகிறப்போ நான் அதுக்கும் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை சுட்டி காட்டினேன். அதாவது வழக்கு மூலம் உருவாகுவது என்பது வேறு, உருவாக்குவது என்பது வேறு. மேட் அவுட் அப்படிங்கிறது வேறு, மேடப் அப்படிங்கிறது வேறு.
ஒரு வழக்கு மேடப் பண்ணி தாக்கல் செய்யப்பட்டிருந்தால் அதை எந்த நேரத்திலும் ரிஜெக்ட் பண்ணலாம். போலி வழக்குகளை வந்து நீதிமன்றம் என்டர்டைன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஆர்கியூலாம் பண்ணி பார்த்தேன். அந்த சைட்டேஷனையும் கொடுத்து ஆர்கியூ பண்ணேன். ஆனால் நீதிமன்றம் வந்து நான் கொடுத்த சைட்டேஷன்லாம் சரிதான் சரிதான் ஏற்றுக்கிட்டு கடைசியில் என்ன சொல்லிட்டாங்க, ஏற்கனவே ஹைகோர்ட் வந்து இதை குயிக் டிஸ்போசல் பண்ண சொல்லி Order போட்டிருக்காங்க, அதனால் நீங்கள் வந்து மனு மேலே மனு போட்டு வந்து வழக்கை இழுத்தடிக்கிறீங்கன்னு சொல்லி எனக்கு 2000 ரூபா காஸ்ட்டு போட்டு பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு வழக்கில் இதே மாதிரி ஒரு பார்ட்டிஷன் சூட்டு, நான் சப்சிக்வெண்ட் பர்ச்சேசரு. அந்த வழக்கில் நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் பிளைண்ட் போடுறேன். எப்போ போடுறேன் அப்படின்னா, பிளைண்டிவ் சைடு எவிடன்ஸ் க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் டிஃபெண்டன்ட் சைடு எவிடன்ஸுக்காக வழக்கு ஒத்தி வச்சிருக்க நிலையில் நான் போடுறேன். என்ன போடுறேன் அப்படின்னா, இந்த வாதிக்கு வழக்கை தாக்கல் செய்ய லிமிட்டேஷனே கிடையாது. இந்த வாதி வந்து அவருடைய குறுக்கு விசாரணையில் ஏற்கனவே வழக்கு சொத்து பொறுத்து பங்கு தரமாட்டேன்னு சொல்லி இந்த பிரதிவாதிகள் 2008லேயே சொல்லிட்டாங்க. அதே போல் 2008லேயே பிரதிவாதிகள் வீடு கட்டிட்டாங்க, நான் ஆட்சேபனை பண்ணினேன் இருந்தாலும் கட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் 2020 கொண்டு வழக்க போட்டிருக்காரு. அதனால் ஆர்டிகல் 113 பிரகாரம் 3 வருஷம்தான் லிமிட்டேஷனு. அதனால் லிமிட்டேஷன் இல்லைன்னு ஒரு முக்கிய வாதத்தை வச்சு நான் அதில் வந்து பெட்டிஷனை போட்டேன். அந்த பெட்டிஷனில் ஆர்கியூ பண்ணும்போது 2-3 சைட்டேஷனை கொடுத்தேன். அப்போ ஜட்ஜி என்ன கேட்டாங்க, சார் ஒருத்தர் வந்து தன்னுடைய எவிடன்ஸில் சாட்சியம் அளிக்கும் போது சொல்லியிருக்கிற விஷயங்களை வைத்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் பிளைண்ட் போட முடியுமான்னு கேட்டார். நான் போட முடியும்னு சொல்லி அதுக்கும் ஒரு சைட்டேஷன் எடுத்து கொடுத்தேன். கடைசியில் பார்த்தா அந்த பெட்டிஷனும் டிஸ்மிஸ். இப்படி தீர்ப்புகள் மிக சரியாக தான் இருக்குது. ஆனால் அந்த தீர்ப்பை நம்ம அப்ளை பண்ணும் பொழுது அதை நீதிமன்றங்கள் வந்து சரியாக ஏற்றுக்கொள்ள மாட்டேன்றாங்க. ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டுறாங்க? நம்ம ஒரு விஷயத்தை தோல்வியில், நம்ம ஒரு வழக்கு, நம்ம நடத்துகிற வழக்கு ஒரு தோல்வியாகுது, இல்லை நம்ம போடுற ஒரு பெட்டிஷன் டிஸ்மிஸ் ஆகுதுன்னா அதுலேருந்து நம்ம பாடம் கற்றுக்கிடணும். இப்போ நான் 2 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் பிளைண்ட் போட்டு 2 டிஸ்மிஸ் பண்ணியிருக்கேன். அப்போ இதுலேருந்து நான் என்ன பாடம் கற்றுக்கிட்டேன்? ஹைகோர்ட்டு ஒன்ஸ் வந்து குயிக் டிஸ்போசல் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு உத்தரவை வழங்கிவிட்டால் அதுக்கப்புறம் நம்ம தேவையில்லாமல் மனு போடக்கூடாது. அப்படி போட்டாச்சுன்னா காஸ்ட்டு போட்டு அதை டிஸ்மிஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டேன். ரெண்டாவது, ட்ரையல் ஆரம்பித்த பிறகு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் பிளைண்ட் வந்து போடுவதும் வந்து சரியாக எடுபடாது அப்படிங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ரெண்டாவது, ஒருவர் குறுக்கு விசாரணையின் போது அளித்த சாட்சியத்தை வைத்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் பிளைண்ட் போட முடியுமானா போட முடியும்னு ஜட்ஜ்மெண்ட்டு இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி எடுத்தேன். ஆனால் பேசிக்காக முடியாது. இப்படி ஒவ்வொரு பெட்டிஷனையும் போட்டு அதிலிருந்து நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக்கணும். இதில் ஒரே வார்த்தை என்னென்னா காஸ்ட்டாக போட்டிருந்தாங்க.
அந்த காஸ்ட்டுங்கிறது ஒரு மிகப்பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா இருக்குது. ஒரு 200 ரூவா 300 ரூவா காஸ்ட்டு போட்டால் பரவாயில்ல, 2000 ரூவா 3000 சொல்லி காஸ்ட்டு போட்டால் கட்சிக்காரன்ட்ட போய் காஸ்ட்டு போட்டிருக்காங்கன்னு கொண்டு கேட்டால் அவர் நம்மளை ஒரு மாதிரியாக நினைப்பார். அதனால் தீர்ப்புகளை வந்து மிகச்சரியான இடத்துல மட்டும் பயன்படுத்துங்க. நம்ம சேனலில் போட்டிருக்கிற தீர்ப்புகளை பார்த்துட்டு இதுதான் சரி சார் சொல்லியிருக்காரு அதனால் இதை போட்டுறான்னு நினச்சி போடாதீங்க. நிச்சயமாக வெற்றி கிடையாது. அந்த வழக்கினுடைய தன்மை, எப்போ ஒரு மனுவை போடணும், எந்த நேரத்தில் நம்ம சைட்டேஷனை சுட்டி காட்டணும், எப்போ ஒரு பெட்டிஷன் வரும் அப்படிங்கிறதெல்லாம் அறிஞ்சிக்கிட்டு புரிஞ்சிக்கிட்டு அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளெல்லாம் பற்றியெல்லாம் சிந்திச்சுக்கிட்டு தான் நீங்கள் வந்து நம்ம சேனலில் போட்டுக்கிற தீர்ப்புகளை பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இன்றைக்கி நாம் பார்த்த தீர்ப்பினுடைய விவரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.